வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தெற்காக தற்பொழுது காணப்படும் காற்றுச் சுழற்சி காரணமாக இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகள் உட்பட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் தொடர்ச்சியாக அவ்வப்பொழுது மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைத்து வருகின்றது. இந்த மழை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் நிலவுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அத்தோடு இன்று உள்நில பகுதிகளில், இலங்கையினுடைய கரையோர பகுதிகளில் உள்நில பகுதிகளில் காற்றினுடைய வேகம் மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோல கடற்கரையோர பகுதிகளில் மணிக்கு நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு இலங்கையினுடைய வடக்கு, கிழக்கு, தெற்கு மற்றும் தென்கிழக்கு கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலைமையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதில் அவதானமாக இருப்பது அவசியமானது. அதேவேளை எதிர்வரும் ஐந்தாம் தேதி அளவில் மீண்டும் ஒரு மழை நாளாக அமைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் நாட்டினுடைய பல பகுதிகளுக்கும் மீண்டும் மழை தொடங்குவதற்கான நிலைமைகள் காணப்படுகின்றன.